அண்ணாமலை நாங்கள் வந்து தமிழ் வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டா வராது நாங்கள் கர்நாடகாக்காரர் கார வந்து இருக்கிறீங்க அண்ணாமலை வந்து ஒரு சிங்கம் எல்லா கட்சி மாதிரி அண்ணாமலை கிடையாது அண்ணாமலையை வந்து ஐபிஎஸ்க்கு வந்து ரிசைன் பண்ணிட்டு கர்நாடகாவில் வந்து எங்களுக்கு வந்து சிங்கமலை இங்க வந்து எப்படி மக்கள் எப்படி நினைக்கிறது எங்களுக்கு தெரியாது இப்போ வந்து அண்ணாமலை வந்து சிங்கம்தான் ஏன்னு சொல்ற எல்லா கட்சிக்காரரும் அவங்க அப்பா போட்ட பின்னாடி எங்க ஜெயலலிதா வந்து எம்ஜிஆர் போட்ட பின்னாடி இந்த வந்து ஆளு சிங்கமலை அப்படி கிடையாது சிங்கமலை வந்து அவங்கள காலில் பிடிச்சி மோதியை பார்த்து ரிசைன் பண்ணி வந்தாரு மக்களை அவங்கள காப்பாத்து அஞ்சு சீட்டு கொடுத்தா கூட நம்மளுக்கு ரன் தான் எழுவது வருஷமா காங்கிரஸ் பண்ணாத வேலை நரேந்திர மோடி சிஎம் நரேந்திர மோடி பண்ணி வச்சிருக்கிறாரு அதுதான் நான் இங்கே சிங்கமலைக்கு ஓட்டு கேட்கிறது என்னது வந்து எங்கள் எங்க சிங்கமலை அதுதான் எங்க சிங்கமலை என்ன மோதியை நம்பி சிங்கமலை வந்துருக்காரு சிங்கமலை நம்பி மோதி தமிழ்நாடு ஃபுல்லா விட்டே இருக்கிறாரு அதுக்குன்னா சிங்கமலை வேணும் நான் இப்ப கிட்ட கிட்ட தொண்ணூறு கிலோமீட்டர் வந்து இருக்கிறேன் நான் வந்து நேட்டிவ் பிளேஸ் வந்து பெங்களூர் எங்க அப்பா அம்மா பிறந்த இது வந்து பெங்களூர் தான் நாங்க சிங்காமலை கோஷம் தான் இங்க வந்து இருக்கிறேங்க சிங்காமலை தான் நரேந்திர மோடிக்கு செய்ய அமித்ஷாக்கு செய்ய இந்த எந்த கட்சி இருக்காது அடுத்த நாளுக்கு பத்து வருஷம் தாண்டி போனீங்கன்னா சிங்காமலை விட்டா வேற கட்சி கிடையாது நம்ம நாட்டுல வேற கட்சி இல்லைன்னா ஏன் அண்ணாமலைன்னு பாக்குறேன் அண்ணாமலை வந்து காசுக்கு ஏதோ ஒண்ணு ஆமிச்ச கொடுக்குறாரு டிஎம்கே காரர் எதுவும் அமிச்சை கொடுக்குறாரு ஏடிஎம்கே காரர் எதுவும் அமிச்சை கொடுக்குறாருன்னா அந்த வேலை பண்ண மாட்டார் அவங்களுக்கு என்ன நேர்மை இருக்கு அதுதான் பேசுகிறார் செந்தில் பாலாஜி பற்றியும் பேசுகிறாரு உட்டா நம்ம ஸ்டாலின் பற்றியும் பேசுகிறாரு இப்போ இருக்கிற அமித்ஷா பற்றியோ பேசுகிறாரு பன்னீர்செல்வம் பற்றி கூட பேசுறாரு என்ன அதுக்குன்னா நம்ம நாடு நல்லா இருக்குன்னா நம்ம மக்கள் நல்லா இருக்குன்னா நம்ம சிங்காமலை வாழ்க்கையில் அவங்கள அதுதான் பார்த்து வந்துருக்காரு ஸ்டாலின் வேஸ்ட் ஸ்டாலின் எப்படின்னா எங்க கர்நாடகால குடுத்துறாரு இல்லையா காங்கிரஸ் கார அமித்ஷா அது டம்மி சும்மா இப்ப ஸ்டாலின் வந்து கட்சிக்கு எவ்வளவு நாள் ஆகுது சார் எங்களுக்கு தெரியாது ரெண்டு வருஷம் ஆகுது ஆயிரம் ரூபாய் பொம்பளைங்களை போடுறேன்னு சொன்னாரு ரைட் ஐ அக்செப்ட் இட் எப்ப கொடுத்துட்டு இருக்காரு ஏ உன்கிட்ட பண்ணுது இல்லையா உன்கிட்ட சார் உனக்கு உந்த கட்சி உந்ததா இது எல்லாமே ஒண்ணுதான் ஏன் நீ கொடுக்கல ஏன் கொடுக்கல நீ என்ன அதுக்கு வேஸ்ட் எலெக்ஷன் வேஸ்ட் கம்மிங் எலெக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர் எம்பி எலெக்ஷன் வர்றது அதுக்கு தான் நீ கொடுத்துட்டே இருக்கிற அந்த பணம் எங்களுக்கு தேவை இல்லை எங்கள் மோதி ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறேன் கேளுங்க மக்களை கேளுங்க ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறானே இல்லையா நாங்கள் வந்து கரப்டன்னு இல்லை நான் கையில் காசு கொடுக்க மாட்டிங்க நாங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு தான் பணம் போடுறீங்க நாங்கள் கையில் கொடுக்க மாட்டிங்க எந்த கமிஷனர் ஆகட்டும் எந்த எம்பி ஆகட்டும் எந்த எம்எல்ஏ ஆகட்டும் பிஜேபி கட்சிக்கார் ஆகட்டும் நாங்கள் கையில் பணம் கொடுக்க மாட்டிங்க நாங்கள் கொடுக்கறது வந்து அக்கௌண்ட்லேருந்து தான் பணம் போடுறது நீ நீ ஆம்ளந்தா ஸ்டாலின் நான் ஒரே பேர் கேட்குறேன் நீ ஆம்ளை ஐந்தா கட்சி முழுக்கமாக கேட்க மாட்டேன் நான் இங்கே பாருங்க நீ ஆம்ல ஐந்தா அக்கௌண்ட்ல போட பண்ணும் என்னது கையில் கொடுக்குற கையில் என்னது கொடுக்குற நீ இங்க பாருங்க நிர்மலா சீதாராமன் நீங்க கொடுத்தா எம்பி ஒன்று தான் ரெண்டு தான் இருக்கலாம் நாங்கள் மினிஸ்டர் பண்ணியிருக்கேன் சென்ட்ரலில் அதுதான் பிஜேபி கட்சிக்காரர்கிட்ட இருக்கிற நன்றி அதுதான் பிஜேபி கட்சிக்காரர் என்னதுக்கு வரணும்னு கேட்குறேன்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி செடல் கேஸ்ட் எல்லாரையும் எம்பி பண்றாரு எம்எல்ஏ பண்றாரு மினிஸ்டர் பண்றாரு ராஜ்பால் கிட்ட இந்த பிடிச்சி எல்லாமே எங்க கட்சிக்காரர் தான் பண்ணி காங்கிரஸ் ஒண்ணுமே பண்ணல ஸ்டாலின் சொல்றது சார் அவங்கள ஒரே அவங்க பையன் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு சனாதன தர்மம் இல்லைன்னு அவன் பார்த்தானா அவங்க அப்பா யாருக்கு பிறந்து இருக்கிறான்னு பார்த்தானாவா சனாதன தர்மக்கு பிறந்திருக்கலான்னு சொல்றான் கிறிஸ்டியன் கம்யூனிட்டி ஆகட்டும்

ஆயிரக்கணக்கில் நீ போட்டீங்க லட்சக்கணக்கில் நான் ரோடு போட்டு இருக்கிறேன் ஃபோர்வே லைன் மோதி பண்ணியிருக்கிற மைசூர் டு பெங்களூர் ஹைவே மோதி யூஸ்வல் யோஜனா மோதி என்னதுக்கு மோதி பண்ணார் என்னதுக்கு ஐபி ஐபிஎஸ் விட்டு என்னதுக்கு வந்தார் அவங்களுக்கு புத்தி இல்லையா ஐபிஎஸ்ல சம்பாதிக்கிறது இது திறமை இல்லையா அண்ணாமலைக்கு என்னதுக்கு வந்தார் கட்சி மோதியை நம்பி வந்தார் அமித்ஷா நம்பி வந்தார் இங்கே பாருங்க மோதியை வந்து

பேரகன் ஷூ எவ்வளவு முன்னூறு ரூபாய் அவன தருமே அவ்வளவுதான் அண்ணாமலை பத்தி பேசினா அவனு பேரகன் அவரா நான் சொல்றது கேளுங்க அவன் பேரகன் அவரா அண்ணாமலை பூமா ஷூ மாதிரி தான் இருப்பாரு நிக்கிறாரு அது நினைக்கணும் அண்ணாமலை வந்து எவனுக்கு துரோகம் பண்ண வரல அவன் இஸ் அக்ரிகல்ச்சர் இஸ் அக்ரிகல்ச்சர் இஸ் ஐஏஎஸ் ஆபிசர் முப்பத்தொன்பது வயசுக்கு பையனுக்கு நீ அதாவது ஸ்டாலின் நீ நான் நேரமா கேக்குறேன் நீ அறியுமா நாலு ஐந்தா நீ பஸ்ட் வந்த இல்லையா ஜெயிச்சுட்டு வந்த இல்லையா அப்பே கொடுக்க நிச்சய இந்த ஆயிரம் ரூபாய் மோதி ஜெயிச்சு வந்த உடனே என்ன வேலை பண்ணாரு சார் ஐ ஐ வாண்ட் டு ஆஸ்க் யூ கொஷன் ஓகே நாங்க வந்து பத்து வருஷம் தான் ஆகுது கட்சிக்கு வந்து எவ்வளவு வருஷம் சார் ஆகுது சரியா செவன்டி இயர்ஸ் காங்கிரஸ் கவர்மெண்ட் என்ன பண்ணார் நீ சொல்லு நான் இது பண்ண நான் இது பண்ண பப்போ பப்போ எல்லாம் ஜெயிக்க முடியாது இது பப்போ நாடு கிடையாது இது தமிழ்நாடு நான் வந்து கர்நாடகாவில் பிறந்திருக்கலாம எந்த இந்த காட்டம்பட்டி பாலக்கோடு மாவட்டம் தருமபுரி டிஸ்டிக்டில் எந்த நிலை இருக்கு நான் நான் வீராபிமானி யாருக்குன்னு சொல்கிறேன் அண்ணாமலை ஏன்னு சொல்றேன் பாருங்க அதுக்கு ஒரு ரீசன் கொடுக்குறேன் ரீசன் கொடுக்காது வீராபிமானின்னு சொல்ல முடியாது அது என்னாதுக்குன்னு சொன்னால் ஐஏஎஸ் ஆஃபீஸர் எவ்வளோ வேணுமா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மிச்சி இந்த கட்சியில் ஒரே ஒரு இது கிடைக்காது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம் மிச்சி எந்த கர்நாடகாவில் எவ்வளோ வேணுமோ சம்பாதிக்கலாம் மிச்சு அவன் அவங்களுக்கு பணக்க ஆசைப்படலை அவங்கள மோதிக்காகி வந்து இருக்கிறாரு நம்மள மக்களை அவங்கள காப்பாற்றி விடணும் ரெண்டு சீட்டு கொடுக்குறீங்களா மூணு சீட்டு கொடுக்குறீங்களா அது நம்ம தெரியுமே அண்ணாமலை வந்து ஒரு சீட்டு கொடுக்குற ரெண்டு சீட்டு கொடுக்குறான் அது கேட்கவே இல்லை அவங்கள என்ன எவன் பணம் சம்பாரிச்சு வச்சிருக்கோம்னா செந்தில் பாலாஜி என்னது போனார் அவன் நேரம்தான் என்னாது போகிறா டிஎம்கே கட்சிக்காரில் தானே இருக்கிறா அவங்க திறமையில தான் அவங்க கட்சி அவங்க இதில் தானே ஏன்னா அது ஈடி அரெஸ்ட் பண்ணிட்டு போச்சு